வணக்கம். சீரடியில் நாங்கள் முதலில் சென்ற கோயில் பஞ்சமுக விநாயகர் கோயில். நாங்கள் சென்ற நேரத்தில் அங்கு ஆரத்தி காண்பித்தார்கள். நாங்கள் ஆரத்தியை கண்டு மகிழ்ந்து கோயிலையும் சுற்றி வலம் வந்தோம். கோயில் மிகவும் அழகாகவும் சுத்தமாகவும் காணப்பட்டது. கோயிலுக்குள்ளே புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை. எனவே நாங்கள் சுற்றி புகைப்படம் எடுத்தோம். அடுத்து சீரடியை சுற்றியுள்ள சுமார் ஒரு ஆறு ஏழு கோயிலுக்கு எங்களை ஹோட்டலில் ஏற்பாடு செய்த ஆட்டோவில் அழைத்து சென்றார்கள். நாங்கள் எல்லா கோயிலையும் கண்டுகளித்து மகிழ்ந்தோம். சாயிபாபாவின் அற்புதங்கள் அத்தனை கோயிலிலும் சிற்பமாகவும் படமாகவும் காணப்பட்டது. அனைத்து கோயிலும் மனதுக்கு மிகவும் அமைதியை கொடுத்தது. கடைசியாக நாங்கள் சென்ற இடம் கற்பக விருட்சம் மரம் இருக்கும் இடம். அந்த கற்பக விருட்ச மரத்தை சுற்றி வணங்கினால் நாம் நினைத்தது நடக்குமாம். நாங்களும் அந்த மரத்தை சுற்றி வலம் வந்து மகிழ்ந்தோம். மறக்க முடியாத ஷீரடி நாட்கள் அவைகள்.